அனைவருக்கும் வணக்கம். நம்ம tamil stock market யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நான் உங்கள் இளவரசன் பேசுகிறேன் tamil stock market சேனல்லேருந்து. நீங்கள் இது வரைக்கும் பங்குச்சந்தையில் ட்ரேடிங் பண்ணுறதுக்காகவோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகவோ டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலன்னா இந்த வீடியோ கீழே நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்டுன்னு. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம சேனலுடைய சேனல் பார்லேயே நான் வந்து மேலே கொடுத்துருக்கேன் ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்னு. ஸோ அந்த லிங்க்கையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பிகினர்ஸ்க்கான Option Trading Tips பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய நஷ்டத்தெல்லாம் தவிர்த்து லாபத்தை வந்து உங்களுக்கு அதிகரிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் நான் இந்த வீடியோ என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக புரியும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி
இது வரைக்கும் நீங்கள் நம்ம tamil stock market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனல் ஏதாவது புதுசாக வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். சரி வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆப்ஷன் ட்ரேடிங் டிப்ஸில் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா learn future and option trading. அதாவது மார்க்கெட்டுக்குள்ளே புதுசாக வந்தவங்களாம் ஈக்விட்டி பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் ட்ரேடிங் பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு குறைந்தபட்சமாக நாலேஜ் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து இந்த ஆப்ஷன் ட்ரேடிங் வந்து பண்ணணும். ஏன்னா பேசிக்காகவே ஆப்ஷன் ட்ரேடிங்னா என்னென்னு தெரியாமல் நீங்கள் பேசாமல் யாராவது டிப்ஸ் தராங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வாங்கி வந்து பண்ணாலும் சரி, சரி கம்மியான அமௌண்ட்டு போட்டு அதிகமாக ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து அதை பற்றி நாலேஜ் இல்லாதனால அது உங்களுக்கு நஷ்டத்தில் கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் பேசிக்காவது ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ்னால் என்னென்னு நீங்கள் வந்து கற்றுக்கணும். ஏன் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி மாதிரி இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் நிறைய நாலேஜ் உங்களுக்கு இதை பற்றி தெரியலனா கூட சரி கம்மியான பேசிக்காவது அதை பற்றி ஃபியூச்சர்னா என்ன, ஆப்ஷனா என்ன, இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா call option and put option only buy. அதாவது மார்க்கெட்டில் வந்து ஆல்ரெடி இருக்கவங்களுக்குலாம் கால் ஆப்ஷன் மற்றும் புட் ஆப்ஷனாக என்னென்னு தெரியும். அவங்க வந்து எப்போ வந்து கால் ஆப்ஷனில் பை எடுக்கணும், கால் ஆப்ஷனில் செல் பண்ணணும். அது மாதிரி கால் ஆப்ஷனில் எப்போ செல் பண்ணிவிட்டு எப்போ பை பண்ணணும், அது மாதிரி புட் ஆப்ஷனில் எப்போ பை பண்ணிவிட்டு செல் பண்ணணும், எப்போ செல் பண்ணிவிட்டு பை பண்ணணும், இது மாதிரி நாலேஜ்லாம் அவங்களுக்கு வந்து இருக்கும் இன்ட்ராடேவை பொறுத்தளவு அவங்களுக்குலாம். ஆனால் வந்து பிகினர்ஸ்க்கு வந்து இதை பற்றிய நாலேஜ் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் முடிந்த அளவுக்கு கால் ஆப்ஷன் எடுக்கிறீங்க, மேலே போகுதுன்னு நினச்சா நீங்கள் வந்து கால் ஆப்ஷன் எடுங்க, அதுலேயும் வந்து பை மட்டும் எடுங்க. அது மாதிரி கீழே இறங்க போதா ஒரு ஸ்டாக்கு அல்லது வந்து ஒரு நிஃப்டி இண்டெக்ஸ் கீழே இறங்க போது நீங்கள் நினைக்கிறீங்களா, அப்போ வந்து புட் ஆப்ஷன் எடுங்க, அது வந்து பை எடுங்க. சரிங்களா? ஏன் நான் வந்து ஃபஸ்ட்டு செல் பண்ணிவிட்டு பை பண்ண வேணாம்னு சொல்கிறேன் அப்படின்னா, கால் ஆப்ஷனாக இருக்கட்டும் புட் ஆப்ஷனாக இருக்கட்டும், முதல்ல செல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பை பண்ணாதீங்க நீங்கள் ஈக்விட்டி பண்ணுற மாதிரி. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரீமியம் வந்து உங்களுக்கு அதிகமாக கட்ட வேண்டியதாக இருக்கும். ஸோ இழப்பு அதிகமாக ஏற்பட்டதுன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுடைய கேபிட்டலுக்கே வந்து பிரச்சனை வரும். ஸோ அதனால தான் நான் இதை வந்து அவாய்ட் பண்ண சொல்கிறேன். கால் ஆப்ஷன் எடுத்திங்கன்னா பை பண்ணுங்கள், புட் ஆப்ஷன் எடுத்தாலும் பை பண்ணுங்கள். ஸோ அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா trade with Nifty index and bank Nifty. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் புதுசாக வரவங்களுக்கு வந்து நிஃப்டியும் சரி பேங்க் நிஃப்டி இதை மட்டும் தான் நான் சஜெக்ட் பண்ணுறேன் ஆப்ஷனில் நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு. ஏன் அப்படின்னா இதோட லாட் சைஸ்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. நிஃப்டியாக இருக்கட்டும் பேங்க் நிஃப்டியாக இருக்கட்டும் இதோட லாட் சைஸ் கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து கட்ட போகிற அமௌண்ட் ப்ரீமியம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இதில் வந்து நிஃப்டிலையும் சரி பேங்க் நிஃப்டிலையும் சரி லாட் சைஸ் கம்மியாக இருக்கிறதுனால லாபமோ நட்டமோ வந்து உங்களுக்கு அதிக அளவில் வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுத்தாது. ஒரு ட்ரைனிங் மாதிரி கூட ஒரு பேக் டெஸ்ட் மாதிரி கூட நீங்கள் இதை எடுத்து வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் வந்து ஸ்டாக்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் போனீங்கன்னா அதோடைய லாட் சைஸ்லாம் ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து லாஸ் ஆகிடுச்சுன்னா போச்சு, ஸோ உங்களுக்கு பிரச்சனையாக போயிடும், உங்கள் கேபிட்டலுக்கும் ஒரு பிரச்சனை. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறீங்களா அப்படின்னா மார்க்கெட்டில் புதுசாக வந்து ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணும்பொழுது நிஃப்டி இண்டெக்ஸ் எடுத்து பண்ணி பாருங்கள், இல்லாட்டி பேங்க் நிஃப்டி எடுத்து பண்ணி பாருங்கள். நான் வந்து ஸ்டார்டிங்கில் பிகினர்ஸ்க்கு சஜெக்ஷன் பண்ணுறது இது மட்டும்தான். அதுக்கப்புறம் இதில் வந்து ஓரளவுக்கு லாபம் கிடச்சிதுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு ஸ்டாக் எடுத்து அதுக்கப்புறம் இதில் வந்து ட்ரேடிங் பண்ணுங்கள், ஆப்ஷன் ட்ரேடிங். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் மஸ்ட்டு. இந்த ஸ்டாப் லாஸ் வந்து எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் சொல்லிக்கிட்டு தான் வரேன். இது வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்லேயும் வந்து விதிவிலக்கு இல்லை. நீங்கள் ஈக்விட்டியில் எப்படி ஸ்டாப் லாஸ் போட்டு ட்ரேடிங் பண்ணீங்களோ அதே மாதிரியே நீங்கள் இதுலேயும் கம்பல்சரி ஸ்டாப் லாஸ் போட்டே நீங்கள் வந்து ட்ரேடிங் பண்ணுங்கள் ஆப்ஷன் ட்ரேடிங்லேயும். ஏன்னா வந்து நான் அப்போ எப்பயும் சொல்ல மாதிரி தான், புதுசாக வந்து நீங்கள் ஸோ லாஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும் இருந்தால் நல்லது. அதிகமாக நீங்கள் ஸ்டாப் லாஸ் போடாமல் பண்ணிட்டீங்கன்னா ஆப்ஷன் ட்ரேடிங் வந்து ரொம்ப வித்தியாசமானது. ஸோ சடன்லி வந்து கீழே இறங்கிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஸோ உங்களுடைய பணம் வந்து மொத்த பணமும் போட்டு எல்லாமே லாஸ் ஆயிரும். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷன் ட்ரேடிங் மேலே ஒரு விரக்தி வந்துடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஸ்டாப் லாஸ் போட்டு பண்ணுங்கள். ஸோ ஈக்விட்டியில் எப்படி நீங்கள் ஸ்டாப் லாஸ் போடுவீங்களோ அதே மாதிரி இந்த ஆப்ஷன்லேயும் சரி, ஃபியூச்சரில் பண்ணாலும் சரி ஆப்ஷனில் பண்ணாலும் சரி ஸ்டாப் லாஸ் போட்டு நீங்கள் வந்து ட்ரேடிங் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா do not use option price stock chart. அதாவது வந்து நம்ம இப்போ ஏதாவது வந்து நீங்கள் ஒரு ஸ்டாக் எடுத்து நீங்கள் ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான சார்ட் வந்து இருக்குல்ல, நீங்கள் அதுக்கு ஈக்விட்டியோட சார்ட்டை மட்டும் தான் நீங்கள் பாருங்க நான் சொல்கிறேன். ஆப்ஷனோட ப்ரைஸ் ஸ்டாக்கை வந்து நீங்கள் பார்க்காதீங்க. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் நான் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது என்னுடைய ஜெரோதா பிளாட்ஃபார்மு. இப்போ ஆப்ஷன் ட்ரேடிங்கில் ஏதாவது ஒரு ஸ்டாக் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ட்ரேடிங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் இருக்குது, SBI State Bank of India 293 ரூபா இப்போ வந்து லாஸ்ட்டாக முடிஞ்சிருக்கு. இப்போ இதுக்கான இப்போ நீங்கள் ஆப்ஷன் ட்ரேடிங் எடுக்கிறீங்கன்னா இதோட சார்ட்டை மட்டும் பாருங்கள். இதோட இப்போ லைவ் சார்ட்டாக இருக்கட்டும், இதனுடைய சார்ட்டை மட்டும் நீங்கள் பார்த்து ட்ரேடிங் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்ல வரேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இப்போ 300 300க்கான கால் ஆப்ஷன் நம்ம எடுப்போம். SBI 300 call option இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் கால் ஆப்ஷன் வந்து இருக்குது. 300 வந்து இதை நான் வந்து இப்போ ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டேட் பேங்க் ஈக்விட்டிக்கு, ஸ்டேட் பேங்கோட ஈக்விட்டிக்கும் ஒரு சார்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட இதான் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃபோட ஈக்விட்டி சார்ட்டு. நீங்கள் இந்த சார்ட்டை மட்டும் பார்த்து நீங்கள் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணாலும் சரி, ஃபியூச்சர் ட்ரேடிங் பண்ணாலும் சரி, இதை மட்டும் நீங்கள் பார்த்து வந்து ட்ரேடிங் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒரு உண்மையான ப்ரைஸ் ஆக்ஷன் என்ன அப்படின்னா இதுதான். ஈக்விட்டியில் உள்ள நடைபெற அந்த ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் தான் உண்மையான அந்த ஸ்டாக்கோட மூவ்மெண்ட்டு. அதனால தான் நாங்கள் வந்து இதை பார்க்க சொல்கிறேன். ஸோ இதே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதான் உண்மையான ப்ரைஸு. இது பாருங்கள், இது வந்து ஆப்ஷனுக்கான இது வந்து நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கோம் 300 கால் ஆப்ஷனுக்கான அந்த சார்ட்டு, அதுவும் இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இதான் இதனுடைய சார்ட்டு, 300 கால் ஆப்ஷனுக்கான சார்ட்டு. இங்கே பாருங்கள், இதுவும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் நீங்கள் எது வேணால் எடுத்தாலும் சரி, இந்த சார்ட்டை நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, ரியல் ப்ரைஸ் ஆக்ஷன் எது அப்படின்னா உண்மையான அந்த ஈக்விட்டியில் நடக்கிற அந்த மூவ்மெண்ட் தான் உண்மையான ப்ரைஸ் ஆக்ஷன். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கில் உள்ள அந்த சார்ட்டை வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். கால் ஆப்ஷனுக்காக இருக்கும், புட் ஆப்ஷனாக இருக்கும், ஒவ்வொரு ப்ரைஸ் ஒவ்வொரு ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கும் ஒவ்வொரு சார்ட் இருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் உண்மையான ரியல் ப்ரைஸ் ஆக்ஷனுடைய ஈக்விட்டி ஸ்டாக் எடுத்து நீங்கள் வந்து பாருங்கள். அதை மட்டும் ஃபாலோ பண்ணி பை அண்ட் செல் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா only buy or sell that month contract only. அதாவது டெலிவரி இப்போ கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதம் விடுங்க, டிசம்பர் மாதம் முடிய போகுது. ஸோ ஜனவரி மாதம் வந்து ஒரு 1ஆம் தேதி 2ஆம் தேதிக்கு அப்புறம் ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா வந்து ஆப்ஷனில் பொறுத்தளவு இன்ட்ராடே பண்ணலாம், அப்புறம் வந்து டெலிவரிங்கும் பொழுது மந்த்லி கான்ட்ராக்டில் தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்தை நீங்கள் வந்து பை பண்ணிங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அந்த 3 மாதத்துக்கான கான்ட்ராக்ட்டும் நீங்கள் வந்து பை பண்ணலாம், இல்லை செல் பண்ணலாம், அது உங்களால் முடியும். அதுக்கு அலௌடும் இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் வந்து பிகினர்ஸ் மார்க்கெட்டை புதுசாக வந்திருக்கீங்க அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு மாத கான்ட்ராக்ட்டுக்கும் மட்டுமே எடுங்க. இப்போ ஜனவரி மாதம் நீங்கள் உள்ள என்ட்ரி அப்படின்னா ஜனவரி மாதத்து கான்ட்ராக்ட் மட்டும்தான் நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து ட்ரேடிங் பண்ணணும். அது மாதிரி பிப்ரவரி மாதம் உள்ள வரீங்கன்னா பிப்ரவரி மாதத்துக்கு கான்ட்ராக்ட் மட்டும் நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். இப்போ ஜனவரி மாதத்துக்கு உள்ளே வந்துட்டு பிப்ரவரி மாதத்து கான்ட்ராக்டோ இல்லை மார்ச் மாதத்து கான்ட்ராக்டோ எடுத்து பண்ணாதீங்க. ஏன்னா ரிஸ்க் வந்து 2 மாதத்துக்குள்ளே ஒவ்வொரு நாளும் வந்து மார்க்கெட் மூவ்மெண்ட் மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து அடுத்த மாதம் இந்த மாதம் கீழே போனால் அடுத்த மாதம் மேலே ஏறின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பை பண்ணிங்கன்னா அது வந்து சடன்லி கீழே போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு செகண்டும் மாறிட்டு இருக்க மார்க்கெட்டில் எந்த நியூஸ் வேணாலும் வந்து அந்த ஸ்டாக்கு வந்து கீழே போக வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு அந்தந்த மாதத்து கான்ட்ராக்ட் மட்டும் இப்போ எடுக்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து நீங்கள் டிசம்பர் மாதத்துக்கான கான்ட்ராக்ட் எடுக்கலாம், ஜனவரி மாதத்துக்கான கான்ட்ராக்ட் எடுக்கலாம், பிப்ரவரி மாதத்துக்கான கான்ட்ராக்ட் எடுக்கலாம். நான் இப்போ எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்களா. அதையும் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஆக்சிஸ் பேங்க் பாருங்கள். இதோட ப்ரைஸ் ரேட் பார்த்தீங்கன்னா 615 இருக்குது. ஸோ நான் இப்போ வந்து ஆக்சிஸ் பேங்க் வந்து நான் எடுக்கிறேன் பாருங்கள். ஆக்சிஸ் வந்து ஒரு 630க்கு ஆக்சிஸ் பேங்க் பாருங்கள், 630 ப்ரைஸ் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அடித்த உடனே ஆக்சிஸ் பேங்க் டிசம்பர் மாதத்துக்கான கால் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், 630 கால் ஆப்ஷன். அதே டிசம்பர் மாதத்துக்கு 630இல் புட் ஆப்ஷனும் இருக்குது. 2019 ஜனவரி மாதத்துக்கான ஆக்சிஸ் பேங்கோட 630 கால் ஆப்ஷனும் இருக்குது. அதே ஜனவரி 2019 ஜனவரி மாதத்துக்கு 630க்கான புட் ஆப்ஷனும் இருக்குது. அதே பிப்ரவரி மாதத்துக்கான 2019க்கு 630க்கான கால் ஆப்ஷன் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் 2019 பிப்ரவரி மாதத்துக்கான 630 ஸ்ட்ரைக் ப்ரைஸில் புட் ஆப்ஷனும் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் இந்த மாதம் நீங்கள் என்ட்ரி ஆகிறீங்க அப்படின்னா இந்த டிசம்பர் மாதத்து கான்ட்ராக்ட் மட்டும் புட் ஆப்ஷனாக இருக்கணும், கால் ஆப்ஷனாக இருக்கணும், அதை மட்டும் எடுங்க.
அடுத்து வந்து ஜனவரி மாதம் உள்ள வரீங்கன்னா ஜனவரி மாதத்துக்கான கான்ட்ராக்ட் மட்டும் எடுங்க. நீங்கள் டிசம்பர் மாதத்துக்கு உள்ளே வந்தாலும் இந்த பிப்ரவரி மாதம் வரைக்கும் நீங்கள் கான்ட்ராக்ட் எடுத்து நீங்கள் வந்து ட்ரேட் பண்ண முடியும். இருந்தாலும் ரிஸ்க்கை நீங்கள் வந்து தவிர்ப்பதற்காக தான் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஏதாவது நீங்கள் வந்து உள்ளே வந்து ஒரு நியூஸ் அடிப்படையில் வந்து ட்ரேடிங் பண்ணுவீங்க. இல்லாட்டி அதோடைய ரிசல்ட் அந்த ஸ்டாக் ப்ரைஸுக்கு வந்து ஸ்டாக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடச்சிரும், குவார்டர்லி ரிசல்ட்டு. ஸோ அதன் மூலிமா நீங்கள் வந்து ட்ரேடிங் பண்ணுவீங்க. அதனால் வந்து அந்தந்த மாதத்து கான்ட்ராக்ட் மட்டும் நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருக்கிறதா எடுத்து பண்ணுங்கள். ஸோ அதிகமாக இந்த 2 மாதம் தள்ளி 1 மாதம் தள்ளி அந்த மாதிரி எடுத்து ரிஸ்க் எடுக்காதீங்க. அது வந்து சடன்லி உங்களுக்கு வந்து லாஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா before expiry date sell or buy. அதாவது இப்போ பிஃபோர் எக்ஸ்பிரி டேட், அதாவது ஒவ்வொரு மாதமும் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு மாதமும் கடைசி வியாழக்கிழமை ஆப்ஷன் ட்ரேடிங்க்கான எக்ஸ்பிரி டேட் நடக்குது. இப்போ டிசம்பர் மாதம் எடுக்கிறேன்னா டிசம்பர் மாதத்தில் கடைசி வாரத்தோட வியாழக்கிழமை வந்து அதோட எக்ஸ்பிரி டேட் நடக்கும். நான் என்ன சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு 1 வீக் அல்லது ஒரு 2 or 3 டேஸ்க்கு முன்னாடி நீங்கள் வந்து செல் பண்ண ஆரம்பிச்சிருங்க. பை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மாதத்துக்கான கான்ட்ராக்டை வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த வீக்லி எக்ஸ்பிரிக்கு ஒரு 2 டேஸ் 3 டேஸ் அல்லது 1 வீக் முன்னாடியே செல் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன் அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்டாக் நீங்கள் 100 ரூபாய்க்கு வாங்குறீங்க. அந்த ஒரு எக்ஸ்பிரி டேட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 120 ரூபா போதுன்னு வச்சுங்களேன். நீங்கள் அந்த 20 ரூபா லாபம் கிடச்சிதா அதுவே போதும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செல் பண்ணிட்டு வெளியே வாங்க. ஏன்னா நீங்கள் அந்த கடைசி டேட் வச்சுருந்தீங்கன்னா அதனுடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ அப்போ வந்து உங்களுடைய வந்து என்ன ஆகுது அப்படின்னா உங்களுடைய லாபம் 120லேருந்து திருப்பி 110 கூட வர வாய்ப்பு இருக்குது. கடைசி டேட், அதாவது எக்ஸ்பிரி டேட்டில் வந்து என்ன வேணாலும் நடக்கலாம். அந்த ஸ்டாக் வந்து எவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்க நம்மளால் வந்து ஒரு அக்யூரேட் பண்ண முடியாது. அதனால் வந்து அது லாஸ் ஆகும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கிடைச்ச லாபமே போதும்னு சொல்லிட்டு ஒரு 2 or 3 டேஸ்க்கு முன்னாடி நீங்களே முந்திக்கிட்டு வெளியே வாங்க. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி யாராவது செல் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஸ்டாக் வந்து அவங்களும் வந்து உங்களை மாதிரியே பை பண்ணியிருப்பாங்க ஏதாவது ஒரு ஸ்டாக்கில். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு இன்ஃபோசிஸ் எடுத்துங்க. இன்ஃபோசிஸில் வந்து இந்த மாதத்து உங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபோசிஸ் உங்களை மாதிரி நிறைய பேர் ட்ரேடிங் பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இன்ஃபோசிஸ் எடுத்துக்கங்க. இப்போ இன்ஃபோசிஸ் நீங்கள் இந்த மாதம் பை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதத்தோடைய கடைசி வியாழக்கிழமைக்கு ஒரு 2 or 3 டேஸ்க்கு முன்னாடியே வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பைரி டேட்டுக்கு முன்னாடியே செல் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா உங்களை மாதிரியே நிறைய பேர் பை பண்ணியிருப்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி அந்த ஸ்டாக் வந்து செல் பண்ணிட்டாங்கன்னா அதனுடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து குறைஞ்சி உங்களுக்கான லாபத்தை வந்து லாபமும் குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் முந்திக்கிட்டு நீங்கள் செல் பண்ணிட்டு வெளியே வந்தால் உங்களுக்கு கிடைச்ச லாபத்தோட கரெக்டாக வந்து வெளியே வந்துடலாம். சரிங்களா? நான் இதுக்காக தான் சொல்கிறேன், எக்ஸ்பைரி டேட் அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வச்சிருக்காதீங்க. ஒரு 2 or 3 டேஸ்க்கு முன்னாடி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு செல் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் ஆஃப் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட். அதாவது நம்ம சேனலில் என்ன ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பற்றி நான் நிறைய சொல்லலை. பட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு வீடியோ நான் வந்து போடுறேன் வரக்கூடிய நாட்களில். ஆப்ஷன் ட்ரேடிங்கை பொறுத்தளவு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் தான் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கும். அது இல்லாமல் வந்து நிறைய இருக்குது. ஸோ நம்ம அதை பற்றிலாம் வரக்கூடிய நாட்களில் வந்து பார்ப்போம். ஸோ நீங்கள் எப்பயும் மாதிரி நம்ம சேனலை வந்து கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் வந்து உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதை மட்டும் நிறுத்தாமல் உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.